சீரழிச்சி போன தமிழகத்தோட ஆட்சி ஒத்துக்க முடியாது ஒவ்வொரு சாட்டையின் நாங்கள் இன்றைக்கி எடுத்திருக்கக்கூடிய இந்த போராட்டம் வருகின்ற காலத்தில் இன்னும் தீவிரப்படுத்தக்கூடிய போராட்டம் என்பது ஏதோ ஒரு தனி மனிதனை சார்ந்தோ ஒரு தனிமனிதனுக்கு ஆட்சியாளர்கள் மீது இருக்கக்கூடிய கோபத்தை காட்டவோ இந்த போராட்டம் கிடையாது கண் முன்னால் அடுத்த தலைமுறை அழிந்து கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கின்றோம் கல்வியினுடைய தரம் கீழே வர ஆரம்பித்திருக்கிறது பொருளாதாரம் பின்தங்க ஆரம்பித்திருக்கிறது எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த காலத்தில் நம்ம போரில் சொல்லுவோம் ஒரு போராக இருந்தாலும் கூட ஒரு பெண்ணின் மீது கை வைக்கக்கூடாது என்பது நம்முடைய மரபு இந்த மண்ணினுடைய மரபு ஆனால் இன்றைக்கி தமிழகத்தில் பெண்களின் மீது தாயார்களின் மீது குழந்தைகளின் மீது அவர்கள் மீது தொடுக்கப்படக்கூடிய இந்த குற்றச்செயல்கள் ஒரு ஒரு நாளும் அதிகமாக கொண்டிருக்கிறது இன்றைக்கி வேள்வியாக இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம் எதற்காக ஆறு சாட்டை அடி எல்லாருக்கும் ஒரு காரணம் இருக்குங்க என்னை பொறுத்தவரை முருகப்பெருமான்ட எங்களுடைய வேண்டுதலை இந்த ஆறு சாட்டையடியாக சமர்ப்பிக்கின்றோம் விரதம் இருக்கப் போகின்றோம் அரசியல் பணியை போகின்றோம் ஆண்டவனிடம் முறையிடப் போகின்றோம் கிடைக்கின்ற எல்லா மேடையிலும் கூட திராவிட முன்னேற்றக் கழகத்தை தோல்வித்து காட்டப்போகின்றோம் ஆட்சியில் மூன்று ஆண்டுகளாக தமிழகத்தை அவ்வளோ பின்னாடி கொண்டு போயிருக்கிறாங்க இதெல்லாம் கூட தொடர்ந்து பேசுவோம் ஆனால் இன்றைக்கி ஏதோ ஒரு இடத்துல எனக்கு தெரியும் நான் காவல்துறையிலிருந்து வெளியே வந்த பொழுது ஒரு பத்தாம் கிளாஸ் படிக்கக்கூடிய ஒரு மாணவி அவர் மீது தொடுக்கப்பட்ட தொடுக்கப்பட்ட அந்த ரேப்பன் அண்ட் மர்டர் அதில் இறந்து போனாங்க அன்றைக்கி நான் குற்றவாளியை கண்டுபிடித்த பிறகு அந்த சகோதரியனுடைய தாயார் எங்கிட்ட கேட்டாங்க அண்ணே நீங்கள் வந்து குற்றவாளியை பிடிச்சி கொடுத்துட்டீங்க திரும்ப என் பொண்ணை கொடுங்க அப்படின்னு அதை ஏற்படுத்திய ஒரு தாக்கம் என்னை இங்கே வந்து என்னோடு நிற்கக்கூடிய அந்த சகோதரளோடு சகோதரிகளோடு இணைந்து பாரதிய ஜனதா கட்சியிலே பயணம் செய்ய வைக்க ஆரம்பித்தது இன்றைக்கி போல் ஒரு நடக்குது அதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் ஒரு சாதாரண அரசியல்வாதிகளை போல் ஏதோ பேசிட்டு நாமளும் கடந்து போயிடுறோம் அடுத்த நிகழ்வு வரும்பொழுது மறுபடியும் அதை பற்றி பேசுகிறோம் அது என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை ஒரு தாக்கத்தை அது ஏற்படுத்தி இருந்தது அதனால் நல்லா யோசித்து தான் அந்த முடிவுக்கு வந்திருக்கிறோம் காலனியை நேற்றே கழட்டி வச்சுட்டேன் திமுக ஆட்சியிலிருந்து நகரும் வரை அந்த காலனியை நான் அணியப்போவதில்லை இது ஒரு வேள்வியாக தவமாக தமிழக மக்களுக்காக இதை செய்ய வேண்டும் என்று எங்களுடைய எண்ணம் அதை செய்கின்றோம் எங்களுடைய கட்சி தலைவர்கள் தொண்டர்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள் கடுமையாக உழையுங்க வேலை பாருங்கள் ஃபீல்டில் இருங்க மக்களோடு இருங்க ஒரு மாற்றத்தை கொடுப்போம் அதே நேரத்தில் ஐயா டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் இறந்த காரணத்திற்காக ஏவுனடி சேர்ந்த காரணத்திற்காக இன்று பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த போராட்டங்கள் எல்லாமே ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது புதிய தேதி இன்றைக்கி மத்தியானத்துக்குள் அறிவிப்போம் காரணம் இந்திய அரசு ஏழு நாட்கள் அஃபீஷியலாக மார்னிங் சொல்லியிருக்கிறாங்க துக்கம் அனுசரிப்பதற்காக ஏழு நாட்கள் சொல்லியிருக்கிறாங்க அதை பார்த்துக்கொண்டு எங்களுடைய அமைப்பு பொதுச் செயலாளர்கள் அவர்கள் புதிய தேதி அறிவிப்பார் உடலை நம்முடைய நம்முடைய மண்ணில் அண்ண உடலை வருத்தி ஒரு விஷயத்தை நீங்கள் போது அதற்கான ஒரு பலமும் சங்கல்பமும் இருக்கும் என்பது என்னுடையது நீங்கள் கேள்வி கேட்கிற அண்ணன் நீங்கள் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்கீங்க நீங்களும் உடலை வருத்தி தான் மாலை போடுறீங்க எதிர்பார்ப்பு இதில் ஆண்டவன் போய் நம்ம எதுவும் கேட்க போகிறதில்லை நமக்கு தனிப்பட்ட முறையில் எதுவும் கேட்பதில்லை உடலை வருத்துவது என்பது நம்முடைய பாரம்பரியத்தில் தமிழ் மரபில் இந்த மண்ணில் அது ஒரு சாதாரண நிகழ்வு தான் விரதம் இருப்பதிலிருந்து எல்லாமே முருகபெருமானுக்கு ஆறு சாட்டையடி என்பது அது எனக்கு நானே கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சாட்டையடி என்று சொல்வதை விட சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய அவலங்கள் எல்லோருக்கும் சேர்த்து தான் அந்த சாட்டையடி நான் கிடச்சிக்கிட்டேங்கண்ணா அதனால் வருகின்ற காலத்தில் இது ஏதோ மறுபடியும் திமுக வெறுப்போ அல்லது இங்கே இருக்கக்கூடிய ஒரு தனி மனித வெறுப்போ கிடையாது இந்த ஆட்சி போகணுங்கண்ணா ரொம்ப தவறு பண்ணுறாங்க தவறு பண்ணுறான் அற வழியில் போராட்டம் செய்தாலும் கூட அதற்கும் வாய்ப்பில்லை பேச முடியல எந்த விஷயத்தையும் செய்ய முடியல எதெடுத்தாலும் கூட அவச்சொற்கள் சொற்கள் பழி சொற்கள் போட்டிக்கு போட்டியாக தரைகுறைவாக நடத்துதல் இதுதான் இன்னைக்கு மூணு வருஷமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் அதனால் உடலை வருத்துவது என்று நான் சொல்லவில்லை இது தமிழ் மண்ணனுடைய மரபு அதைத்தான் நாங்கள் கைப்படி கைப்படிக்க ஆரம்பித்திருக்கோம் நேற்று கமிஷனர் பேசும்போது வந்து ரொம்ப கேஷுவலாக சொல்கிறார் அதாவது போயிடுச்சு என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு கமிஷனர் சென்னை கமிஷனர் அவர் சென்னை பார்த்தீங்க அண்ணா கமிஷனர் பேசுனதில் ரொம்ப முக்கியமான விஷயத்தை மட்டும் உங்கள் முன்னால் நான் வைக்க விரும்புகின்றேன் நான் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு ஐபிஎஸ் அதிகாரியோ தனிப்பட்ட முறையில் அந்த காக்கி உடைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியோ நான் குறை சொல்ல விரும்பலை அந்த சம்பந்தப்பட்ட பெண் விக்டம் யார் இருக்காங்களோ எங்களுடைய நடவடிக்கையின் மீது திருப்தியாக இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க அதை மட்டும் நான் திரும்ப காவல்துறையை கேட்குறேன் இந்த வார்த்தையை பயன்படுத்தலாமா அவ்வளோ ஒரு இன்னல்லை சந்தித்த ஒரு பெண் அந்த கொடூரமான அந்த எஃப்ஐஆரை படித்து பார்த்தாவே கண்ணில் தண்ணி வராமல் யாரும் இங்கே இருக்க முடியாது அவங்க காவல்துறையின் மீது திருப்தியாக இருக்கிறாங்களா காவல்துறையின் மீது எப்படி திருப்தியாக இருந்திருப்பாங்கன்னா இந்த கயவை முதல் முறை செய்த பொழுதே உள்ள அனுப்பிச்சிருந்தா திருப்தியாக இருந்திருப்பாங்க ஏன்னா இரண்டாவது முறை இந்த குற்றம் நடந்திருக்காது அண்ணா யூனிவர்சிட்டியில் எல்லா சிசிடிவி கேமராவும் ஃபங்க்ஷனிங்லேருந்து அவன் உள்ளே வராமல் இருந்தால் திருப்தி அடைஞ்சிருப்பாங்க அதே நேரத்தில் தனிப்பட்ட முறையில் ஒரு சகோதரி ஒரு பெண் அவர் அவருடைய நண்பரோடு தனிப்பட்ட முறையில் அவருக்கான முழு சுதந்திரம் இருக்குது அந்த சுதந்திரத்தை யாரும் கெடுக்காமல் இருந்தால் திருப்தி அடைஞ்சிருப்பாங்க அதனால் அது போன்ற வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க காவல்துறை இதெல்லாம் ஒரு கண்ணியமிக்க ஒரு பதவி அந்த பதவி பொறுப்பு நாம் கொடுக்கறதே ஒரு கஷ்டமான எக்ஸாமை பாஸ் பண்ணி மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஒரு ட்ரி ஒரு இஷ்யூவை ட்ரிவலைஸ் பண்ணுறக்கோ நார்மலைசேஷன் பண்ணுறக்கோ இவ்வளோ பெரிய ஒரு இஷ்யூவை சாதாரணமாக கடந்து போவதற்கு காவல்துறை நண்பர்கள் முயற்சி எடுத்து கொண்டிருக்கின்றார்கள் எப்பொழுதும் உங்களுக்கு தெரியும் காவல்துறையை குறை சொல்பவனல்ல குற்றம் சொல்பவனல்ல இது சிஸ்டமிக் ஃபெயிலியர் சிசிடிஎன்எஸில் அந்த மாதிரி லீக் ஆக வாய்ப்பே இல்லைனா எல்லாம் கிளிச் ஆகாது நானும் அங்கே இருந்திருக்கின்றேன் பணியாற்றி இருக்கின்றேன் அது ரொம்ப செக்யூர்டான சிஸ்டங்கன்னா நீங்கள் எஃப்ஐஆர் லாக் பண்ண உடனே அது ஆட்டோமேட்டிக்காக சர்வருக்குள்ளே அப்லோட் ஆயிருங்கன்னா அவ்வளோ ஈஸியாக யாரும் எடுக்கவே முடியாது யாராச்சும் இதை டவுன்லோட் பண்ணி வெளியே கொடுத்தா மட்டும்தான் விக்டம்க்கு ஒரு காப்பி போகும் கோர்ட்டுக்கு ஒரு காப்பி போகும் இதுதான் ஜென்ரலாக இருக்கக்கூடிய நடைமுறை ஆனால் இன்றைக்கி அந்த எஃப்ஐஆர் வெளியே வந்திருக்கு அந்த எஃப்ஐஆரில் நீங்கள் அதை படித்து பார்த்தீங்கன்னா அந்த சகோதரியினுடைய வாழ்க்கையே நாசம் பண்ணிட்டாங்க ஏழு தலைமுறைக்கு வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டாங்க செல்ஃபோனோட இதற்கெல்லாம் தான் பதில் எதிர்பார்க்கின்றோமோ தவிர ஒரு இஷ்யூவை ட்ரிவிலைஸ் பண்ணுறக்கோ அதை கேஷுவலாக எடுத்துகிட்டு போகிறதுக்கோ மக்கள் எதிர்பார்க்கவில்லை மறுபடியும் சொல்லுகின்றேன் தனிப்பட்ட முறையில் காக்கி உடைக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு சகோதரனோ சகோதரியிட்ட கோவம் இல்லைங்க இப்போ நான் கோவமே காக்கி உடையின் மீது ஒரு சிஸ்டமிக் காக்கி காக்கியுடை மாட்டி இருக்குது கைகள் கட்டப்பட்டிருக்கிறது சுதந்திரம் இல்லை ஆட்சியாளர்களை பார்த்து நின்று கொண்டிருக்கின்றார்கள் சுதந்திரமாக முடிவெடுக்க முடியல அதைத்தான் நான் சொல்லுகின்றனோ தவிர வேறு யாரையும் நான் குற்றம் சுமத்தவில்லை அதற்கான காலம் வரும் எங்களுக்கும் மக்கள் மக்கள் வாய்ப்பு கொடுப்பார்கள் அன்னைக்கு காவல்துறையை நாங்கள் சீர்படுத்தி காட்டுவோம் நீங்கள் வந்து அணிஞ்சுக்கிட்டீங்க இதே மாதிரி நீங்கள் தேர்தல் நிற்கும் போது கூட உங்களுடைய தொண்டர் ஒருத்தர் வந்து கையை வந்து மறுத்துக்கிட்டார் இந்த மாதிரி வந்து தண்ணத்தனியை வருத்திட்டு நீங்க பண்றத வந்து நாளைக்கு வந்து சாட்டையில் அடிப்பதுங்கன்னா தமிழ் மரபில் நம்முடைய பாரம்பரியத்தில் தினமும் நடப்பது தான் தாத்தாலேருந்து எங்கள் இருந்து எல்லாமே காவடி எடுக்கிறாங்க பண்ணுறாங்க அதைத்தான் நான் நாம நாம் ஆண்டவனுக்கு ஒரு வேள்வியாக இதை செய்கின்றோம் ஒரு தனி மனிதனை உயர்த்தியோ புகழ்ந்தோ தாழ்த்தியோ நாம் செய்யலை அதனால் தனி மனிதனுக்காக யாரும் செய்யாதீங்க ஆண்டவனுக்காக நாம் செய்கிறதான் நானும் செஞ்சிருக்கிறேங்கன்னா இன்னைக்கு என்னை வருத்தி கொண்டிருப்பதுன்னு சொல்றத விட ஆண்டவனுக்கு இதை சமர்ப்பித்திருக்கின்றோம் அந்த அறவழியில் போகிறோம் நாங்களும் தவறுகள் செய்திருக்கலாம் தெரிஞ்சோ தெரியாமல் அந்த சாட்டடியில் வந்து எங்களுக்கும் ஒரு பாடமாக இருக்கட்டும் அப்படி எடுத்துக்கங்கண்ணா நான் எந்த நிர்வாகிகளும் எந்த நிர்வாகிகளும் யாரும் இது செய்ய மாட்டாங்கண்ணா இது வந்து ஒரு கட்டுக்கோப்பான தொண்டர்கள் சார்ந்த ஒரு கட்சி இங்கே தனி மனிதனுக்கு புகழாரமோ ஒரு தனி மனிதனை தூக்கி பிடித்தோ பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் வந்ததில்லை வரப்போவதும் இல்லைங்கண்ணா அதனால் எல்லா தொண்டர்களுக்கும் அன்பான வேண்டுகோள் அறவழியில் போராடுங்க ஆண்டவனோடு உங்களை சமர்ப்பியுங்கள் நல்ல ஒரு வழி கிடைக்கும் அதற்காக தொடர்ந்து களத்தில் இருங்க அப்படிங்கிறது தான் எனக்கு ஆனால் தேர்தல் தோல்வியெல்லாம் எனக்கு ரொம்ப பெருமை தாங்கண்ணா வெற்றியெல்லாம் பெருமைண்ணா சொந்த காசு யாருக்கும் ஒரு ரூபா பணம் கொடுக்காமீங்கன்னா நேர்மையாக நின்னேன் சாராய வித்து வந்த காசில் ஓட்டுக்கு பணம் கொடுக்கலீங்கண்ணா கோயிலில் பஞ்சாமிரத விற்கிற கமிஷனில் பணம் கொடுக்கலிங்கண்ணா நேர்மையாக விவசாயத்தில் இருந்து வர்ற ஒரு ஆள் நிற்கிறேன் அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தோல்வி வந்தாலும் அதை ஏற்றுக்கிறேன் அதை பற்றிலாம் எங்களுக்கு கவலை இல்லைனா இந்த வழியில தான் நாங்கள் போவோம் வெற்றி தோல்வியெல்லாம் இரண்டாவது அரசியல் இருப்பது அண்ணன் சேகர்பாபு அவர்கள் சொல்வது போல் வேறு தலைவர்கள் சொல்வது போல் ஜெயிச்சுட்டு முதலமைச்சர் போகிற ஜீப்பில் சைடில் கொத்திக்கிட்டு அப்படியே கூட போய் ஏதாச்சும் பஞ்சாமிரத கமிஷன் கிடைக்குமா அதுக்காக இங்கே நாங்கள் இல்லை நாங்கள் இங்கே இருப்பது வெற்றி தோல்வியை தாண்டி தமிழ் சமுதாயத்தை சீர்திருத்த வேண்டும் இந்த மண் இழந்த பெருமையை நிற்க வேண்டும் என்பதற்காக அதனால் சேகர்பாபு எனக்கு சொல்கிறேன் அடுத்த முறையும் இதே மாதிரி தான் நிற்பேன் பணம் கொடுக்காமல் தான் நிற்பேன் மறுபடியும் நீங்க சாராய வத்த காசெல்லாம் கொண்டு வாங்க பணத்தை இறையங்க ஐநூறு கோடி செலவு பண்ணுங்க கோயம்புத்தூர் எவ்வளவு செலவு உங்களுக்கு தெரியும் எனக்கும் தெரியும் வாங்க பாத்துக்கலாம் மக்களின் மீது மட்டும்தான் நம்பிக்கையை தவிர வேறு யாரின் மீது நம்பிக்கை இல்லை குற்றவாளி ஈடுபட்டு அப்போ சரியான நடவடிக்கை இல்லாதனாலதான் மீண்டும் நேற்று நான் ரொம்ப தெளிவாக அதை பத்தி பேசினேங்கல்ல அப்ப நீங்க நடவடிக்கை எடுத்திருந்தா இரண்டாவது முறை இது நடந்திருக்காது மாநில தலைவராக நீங்க வந்து இந்த போராட்டங்கள் அதாவது ஆளு அரசுக்கு எதிராக வந்து பல்வேறு நடவடிக்கைகள் இறங்குறீங்க ஆனா அதே சமயம் ஒரு கட்சியுடைய மாநில தலைவராக இருக்கும் போது அது ஒரு வெங்காய பதவி இந்த அரசியல் வந்து இப்படியே தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி என்ன எல்லா பதவியும் வெங்காய பதவி தானே என்ன காரணம்னா வெங்காயத்தை உரிக்க உரிக்க உள்ள ஒன்றுமே இருக்காது அடிப்படையில் எல்லோரும் தொண்டர்கள் தான் அந்த பதவிக்கு கௌரவங்கிறது நீங்கள் ஒரு சேரை போட்டு அதுக்கு ஒரு அலங்காரம் பண்ணி அது தேவையில்லை என்று எப்போதும் நான் சொல்கிறேன் வெங்காய பதவி இன்னைக்கு சொல்ல எப்போதும் சொல்கிறது தான் வெங்காயத்தை உரிக்க உரிக்க உள்ளே எதுவுமே இருக்காது அதான் பதவி அந்த பதவிக்காக நாம் ஒரு விஷயத்தை தொத்திக்கிட்டு இருக்க முடியாதுங்க எல்லோருக்கும் அதான் சொல்கிறேன் இன்றைக்கி அமைச்சர் நான் அவங்க பேசுறீங்க அண்ணன் சொல்கிறாங்க அமைச்சர் சொன்னாங்க அது ஒரு வெங்காய பதவி எத்தனை நாளைக்கு அது இருக்கும் போகுது வெங்காயத்தை உரிக்கிற மாதிரி நாளை காலையில் ஒன்றும் இல்லாமல் போகும் அடிப்படையில் நாம் எல்லோரும் தனி மனிதர்கள் தான் பொறுப்பு வரும் பொறுப்பு போகும் பதவியில் இருக்கி அதை தாழ்ந்த வார்த்தையாக பார்க்கலிங்கண்ணா அது ஒரு வழக்க சொல்லாக வழக்கத்தில் கோபத்தில் ஒரு ஆற்றாமையில் சமுதாயத்தின் மீது ஒரு ஒரு மக்களுக்கு இதெல்லாம் நடக்குதுன்னு நீங்கள் அவங்கள்ட்ட எடுத்து சொல்லும் பொழுது இதெல்லாம் சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் அதில் எந்த தவறையும் நான் பார்க்கவில்லைங்கண்ணா நகைச்சுவையாக பரவாயில்லைங்கண்ணா அண்ணா நகைச்சுவையாக இருப்பவர்களுக்கு நகைச்சுவையாக இருக்கட்டும் சீரியஸாக இருக்கவங்க சீரியஸாக இருக்கட்டும் இதை வந்து இறைவனுடைய பாதையில் எடுத்துறவங்க இறைவனுடைய பாதையில் எடுத்துக்கிட்டோம் நாங்கள் யாரையும் எங்கள் பாதைக்கு வாங்கன்னு திருமாவுளம் நான் சொல்லவே இல்லையேங்கண்ணா நாங்கள் இப்படி என்று சொல்லுகின்றோம் அவ்வளோ தான் மேடம் சொல்லுங்கள் மேடம் திருமாவளம் வந்ததுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் நல்லவனாக இருக்குன்னு நினைக்கிறேன் சார் ஆனால் சில விஷயங்களை பரப்பி வச்சுருக்கிறாங்க இது செருப்பு கழட்டினோடனே ஷூ கழட்டினவனே நான் போன சர்ச்சி தானே ஏன்னா ஷெட்யூல் அது இருந்துச்சு ஃபாதரை போய் பார்த்து கிறிஸ்மஸ் வாழ்த்துக்களை சொன்னேன்

இல்லை நேற்று குருத்வாரா போய் அவங்களுடைய பிரார்த்தனை முழுவதுமாக அமர்ந்திருந்தோம் காரணம் ஆயிரத்தி எழுநூற்றி நான்கில் கடைசி குரு குரு கோவிந்த் சிங்கினுடைய இரண்டு பசங்களை அவுரங்கசீப் அவர்கள் செவுத்தில் வச்சு போச்சா அதற்காக அவங்களோடு போய் அதை அனுசரிச்சுட்டு வந்தோம் அதெல்லாம் தவறா அதனால் சொல்கிறவங்க சொல்லிட்டுங்கன்னா நம்ம பாதியில் நம்ம பயன் நன்றிங்க வணக்கம் வணக்கம்